நம்ம யூடியூப்ல நிறைய வத்த குழம்பு போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த ரெடிமேட் வத்த குழம்புக்குன்னு நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டாங்க. இப்போ நமக்கு இந்த ரெடிமேட் வத்த குழம்பு ஒன்று இருந்தால் போதும். குழம்பு மிளகாய்த்தூளுக்கு அடுத்தபடியாக இந்த வத்த குழம்பு மிக்ஸ் வந்து நமக்கு நல்ல மூவிங் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இதில் வந்து நீங்கள் தாளிப்பும் கொடுக்க வேண்டாம், புளியும் கரைச்சி ஊற்ற வேண்டாம், தேங்காயும் அரைச்சி ஊற்ற வேண்டாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு ஆறு சின்ன வெங்காயம், மூணு தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதில் ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு இதுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்து அந்த பொடியிலேயே அந்த எண்ணெய் வதங்கிட்டு இருக்கு இல்லையா தக்காளி, அதிலே கொஞ்சம் போட்டு நல்லா கலக்கிட்டு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஒன்னேகால் டம்ளர் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே எடுத்து சாப்பிட்டு பாருங்க. வத்த குழம்பு வேற எங்கேயுமே சாப்பிட மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமா இருக்கும். இந்த வத்த குழம்பு பொடியில இது மட்டும்தான் செய்யலாமான்னு நீங்க நினைச்சிடாதீங்க. வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு வைக்கும் போதும் இந்த பொடி போட்டுக்குங்க. கத்திரிக்காய் போட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கும் போதும் இந்த பொடி போட்டுக்குங்க. ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். புளிக்குழம்புலாம் வைக்கும் போதும் இதை போட்டுக்குங்க. அது மாதிரி புளிக்குழம்பு வத்த குழம்பு சாதம் அப்படின்னு குக்கர்ல ஒன் பாட் ரெசிபியா செய்யும் போது இதுல இருந்து ஒரு ஸ்பூன் போட்டு நீங்க செஞ்சு பாருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுட்டு இது ஒரு ஸ்பூன் போட்டு நீங்க அரிசியை போட்டு குக்கரை மூடி வச்சிருங்க. அப்ப சூப்பரா இருக்கும் பாருங்க. இதுக்கு நீங்க வந்து குழம்பும் வைக்க வேண்டாம், நீங்க வந்து ரசமும் வைக்க வேண்டாம். ஒன் பாட்லயே நீங்க வந்து சாதம், அதுக்கப்புறம் இந்த வத்த குழம்பு மிக்ஸ் போட்டு நீங்க செய்யும்போது ரொம்ப அட்டகாசமா இருக்கும். வேணுன்றவங்க வாங்கிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை சொல்லுங்க.